திங்கட்கிழமை நடக்கப் போகும் திடீர் திருப்பம்! மாநில முதல்வர்களை அழைத்த amitsha. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அவர் உள்துறை அமைச்சராக பதவியேற்ற பிறகு நாட்டில் நிலவும் தேச விரோத சக்திகளுக்கு எதிரான பல்வேறு அதிரடி ஆபரேஷன்களை கையில் எடுத்தார். அதன் மூலம் நாசக்கார சக்திகள் இருக்கின்ற இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டு வருகிறது. அமித்ஷாவின் டேபிளில் இடதுசாரி தீவிரவாதத்தை அழித்தல் என்கின்ற முக்கிய அசைன்மெண்டை அடிக்கடி பார்வையிட்டு வருகிறார். நக்சல் இயக்கங்களால் பாதிப்புக்குள்ளான மாநிலங்களில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அந்தந்த மாநிலங்களில் காவல்துறைக்கு உளவுத்துறை வாயிலாக பல்வேறு ரகசிய தகவல் கொடுக்கப்பட்டு நக்சல் தீவிரவாத படைகளை பல்வேறு ஆபரேஷன்கள் மூலம் அழிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் சத்தீஸ்கர் மாநிலம் நாராயணபுரா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினரால் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய உளவுத்துறையின் தகவலின்படி அபுஜத்மாத் என்ற வனப்பகுதியில் மாவோயிஸ்ட் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில் பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டனர். பாதுகாப்பு படையினரை பார்த்து அஞ்சிய மாவோயிஸ்டுகள் துப்பாக்கியால் சுடத் தொடங்கினர். உடனே சுதாகரித்துக் கொண்ட போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் மாவோயிஸ்டுகளை நோக்கி பதில் தாக்குதல் நடத்தினர். வெகு நேரம் நடத்திய தாக்குதலில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு அவர்களிடமிருந்து ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி உள்பட பல ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் அபுஜத்மத் என்ற இடத்தில் நக்சலைட்டுகள் இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று இந்த ஆபரேஷனில் ஈடுபட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆபரேஷனுக்கு பிறகு டெல்லியில் திங்கட்கிழமை நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநில முதல்வர்களுடன் திடீர் ஆலோசனையில் amitsha ஈடுபட இருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இந்த முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் ஐந்து மத்திய அமைச்சர்களும் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் மாவோயிஸ்டுகள் மற்றும் நக்சலைட்டுகள் தங்களது கடைசி மூச்சை இழுப்பார்கள் என்று amitsha சூளுரைத்தார். அவர் சவால் விட்டதற்கு ஏற்ப அதற்கான நடவடிக்கைகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். சத்தீஸ்கரில் நடந்த இந்த ஆபரேஷன் பிற நக்சல் மாவோயிஸ்ட் குழுக்களை பயத்தில் உறைய வைத்திருக்கும் நிலையில் மாநில முதல்வர்களுடன் அனைத்து தரப்பட்ட ஆலோசனையில் amitsha ஈடுபட இருப்பது பாரதத்தில் இடதுசாரி தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரும் முக்கிய அங்கமாக பார்க்கப்படுகிறது என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.